கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். கர்த்தரிடத்தில் திரும்பவும் வாருங்கள். நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார் என்று ஓசியா ஆறு ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். எப்போது நாம் பீறப்பட்டோம், எப்போது நாம் அடிபட்டோம் என்று நாம் யோசிக்கலாம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நாம் பீறப்பட்டவர்களாக அடிப்பட்டவர்களாக நாம் இன்றைக்கு கிடக்கிறோம். பிதாவாகிய தேவன் நம்மை குணமாக்குகிறதுக்காகவும் நம்முடைய காயங்களை கட்டுகிறதற்காக அவர் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை வாரினால் பீறுகிறதற்கும் கல்வாரி சிலுவையிலே ஆணிகளால் அடிக்கப்படுகிறதற்கும் ஒப்பு கொடுக்கப்பட்டார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கு ஐந்திலே வாசிக்கிறோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமும் ஒரு தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறலிலும் அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமத்தில் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதி உண்டு ஆக்கினர்கள் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமானோம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். எனவே கர்த்தர் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தியாகத்தினாலே பாவத்திற்கு மரித்திருந்த நம்மை மீண்டும் உயிர்ப்பித்து மூன்றாம் நாள் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததைப் போல நம்மையும் உயிர்த்தெழச் செய்து அவரோடு கூட தேவ சமூகத்தில் பிழைத்திருக்கும்படியான ஒரு கிருபை தேவன் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறபடியினாலே அவர் நமக்காக பீறப்பட்டார், நமக்காக அடிக்கப்பட்டார் என்கிற விசுவாசத்தோடு கூட நம்முடைய வாழ்க்கையை உலகத்தின் பாவங்களுக்கும் சிற்றின்பங்களுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்வோம். அவர் நம்மை குணமாக்குவார், நம்முடைய காயங்களை கட்டுவார். தேவன் மகிமைப்படுவாராக. ஆமென்.